ஏன்னா ஒரு சிலர் இருக்கிறாங்க, தனக்கு ஏதோ ஒண்ணு ஆனாலே கொள்ளையடிக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறானே, அவங்களுக்கு ஆகிறத பத்தி பேச மாட்டான், அவெல்லாம் நல்லா இருக்கிறானே இதைதான் சொல்லுவாங்க. அல்லது அவங்க சொந்தக்காரங்க யாரையாவது சொல்லி இவெல்லாம் நல்லா இருக்கிறானே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதுவே ஒரு பாவம் ஆயிடுது. சரிங்க சிஸ்டர், அதிகாரம் ஒன்பது, இதுல வந்து யோபு பேசுறாரு.
அதற்கு
ம்
அதற்கு யோபு பிரதியுத்தரமாக, ஆம், காரியம் இப்படி இருக்கிறது என்று அறிவேன். தேவனுக்கு முன்பாக மனுஷன் நீதிமானாய் இருப்பது எப்படி? அவர் அவனோடே வழக்கா வழக்காட சித்தமாயிருந்தால் ஆயிரத்தில் ஒன்றாகிலும் அவருக்கு உத்தரவு சொல்ல மாட்டானே. அவர் இருதய அவர் இருதயத்தில் ஞானமுள்ளவர், பலத்தில் பராக்கிரமம் உள்ளவர். அவருக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? அவர் பர்வதங்களை.
ஓகே ஓகே போதும் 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 போதும். இது இதுல பாருங்களேன், ஆஹ் இதுக்கு முன்னாடி அதிகாரத்துல வந்து நண்பன் சொல்றான் இந்த